Very good morning viewers. இன்றைக்கி நம்ம ஒரு செமி-கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு, அதை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். நான் உங்கள் ஷெரீஃப். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போடுறோம், உங்களுக்கு வந்துக்கிட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு ரெட்ஹில்ஸ் டு காவாங்கரை போகிற மெயின் ரோடு. இங்கே நல்ல டெவலப்மெண்ட்டுங்க. எவ்ரிடே ஏதாவது புது புது ஆக்டிவிட்டீஸ் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வருது. மாதவரம் டு ரெட்ஹில்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா லேண்ட் வேல்யூ வந்து நல்ல அப்ரிசியேஷன் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு மாதவரம் டு ரெட்ஹில்ஸ் போகிற மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு இந்த சேல்ஸ் வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக 100 மீட்டர்ஸில் இருக்கும். அதே சமயத்தில் நான் ஃபஸ்ட்டு காட்டினேன்னு ஜிஎன்டி ரோடு, அந்த ரோட்லேருந்துக்கிட்டு நம்மளோட ப்ராப்பர்ட்டி ஒரு 1.25 கிலோமீட்டரில் இருக்கும். இந்த ரோட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு எக்ஸாக்ட்லியாக மாதவரம் ரெட்ஹில்ஸில் இருந்துக்கிட்டு காவாங்கரைக்கு போகிற கனெக்டிங் ரோடு. ஸோ இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல ஃப்ளோட்டிங்கான டிராஃபிக்கு, வண்டிங்க வந்துக்கின்னு போயின்னு இருக்கும், மக்களும் வந்துக்கின்னு போயின்னு இருப்பாங்க. ஸோ வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் போய் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமே பாருங்கள், இந்த வண்டி போகுது. இங்கேருந்துட்டு ஒரு 100 மீட்டர்லேயே நம்மளுக்கு மாதவரம் ரெட்ஹில்ஸ் மெயின் ரோடு வந்துடும். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு செல்லர் 3 பிளாட்டாக போட்டிருக்காங்க. அதாவது 640 சதுரடி, 660 சதுரடி, 680 சதுரடி. இதோட மெஷர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 20க்கு 33, 20க்கு 34, இது மாதிரி 3 ரெண்டு டைமென்ஷனில் போட்டிருக்காங்க. மொத்தம் 3 பிளாட்டு போட்டிருக்காங்க. இது வந்து செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இதில் வந்துக்கிட்டு நம்ம பாருங்கள், அக்கம் பக்கத்தில் ஃபுல்லாக கடைங்க இருக்குது. நம்மளும் மேலே வீடு கட்டிக்கிட்டு கீழே கடை வாடகை விட்டும் இருக்கலாம், இல்லை கடையாகவே கட்டி வாடகைக்கு விடலாம், இல்லை நம்மளுடைய சொந்த கடையும் வந்துக்கிட்டு கட்டிக்கிட்டு மேலே வீடு கட்டிகிட்டு இருக்கலாம். இதை வந்துக்கிட்டு 3 பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஸோ கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 8000 ரூபாய் சதுரடி சொல்கிறாங்க. 680 சதுரடி மொத்த விலை வந்துக்கிட்டு 54,40,000 ரூபாய் வருது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 7500 ரூபாய் தான். அதில் 640 சதுரடி பிளாட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்துக்கிட்டு 48 லட்சம் தான் வரும். ஸோ நம்ம வந்துக்கிட்டு வீடு கட்டிட்டு வாடகை எதிர்பார்க்கலாம், இல்லை வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி போடலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் இங்கெல்லாம் வந்து நல்ல அப்ரிசியேஷனுங்க. 2 இயர்ஸில் இந்த இடம்லாம் வந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா 2-3 இயர்ஸில் நல்ல டெவலப்மெண்ட்டு, நல்ல அப்ரிசியேஷனு, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை அதே சமயத்தில் ஒரு வாடகை நம்ம ரெண்டல் இன்கம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துக்கிட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு உங்களுக்கு schools, college, hospitals, daily needs எல்லாமே கிடைக்கும். அது வேறு எல்லாமே இந்த ரோடு வந்துட்டு நல்ல ஃப்ளோட்டிங்கான ரோடு, மக்கள் வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்துக்கிட்டு நம்ம எது மாதிரி ஒரு கமர்ஷியல் சின்னதாக கடைங்க போட்டாலும் அந்த கடைங்க வந்துட்டு உடனே ஃபுல்லாகும், ஆளுங்க வாடகைக்கு வருவாங்க. அதே சமயத்தில் நம்மளுக்கு ஒரு ரெண்டல் இன்கமும் கிடைக்கும்.
இல்லை நம்ம இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பண்ணோம்னா கூட இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி. ஃப்யூச்சரில் வந்துக்கிட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு இன்னும் அப்ரிசியேஷன் ஆகும் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இதை பற்றி இன்னும் மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த இடத்த பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்துட்டு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிக்க நன்றி.